ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். ஜாதகத்தை கொண்டு வந்து ஆலோசனை பெறும் சிலர் எங்களுக்கு விபத்துக்களை பற்றி பயம் இருக்கிறது, வாகனம் ஓட்டும் போது அந்த படபடப்பு இருக்கிறது என்று சொல்வார்கள். ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தால் அதில் சில கிரகங்கள் பலவீனப்பட்டிருக்கும். விபத்துக்கள் இந்த காலத்தில் ரொம்ப பெருகிவிட்டன. சாலையில் நடந்து செல்வோரும் சிறு சிறு விபத்துக்களுக்கு ஆளாக நேரிடும். நான் சரியான பாதையில் தானே செல்கிறேன் என்று இருந்தாலும் எதிரில் ஏதாவது வாகனத்தில் வருபவர் தவறுதலாக மோதிவிட்டார் என்றால் விபத்துக்கள் ஏற்படும். ஒரு நாய் குறுக்கே வந்துவிட்டால் நீங்கள் சடன் பிரேக் போட்டீர்கள் என்றால் அப்பொழுதும் பாதிப்பு ஏற்படும். இப்படி விபத்துக்குள்ளாகும் காரணம் சொல்லும் பலரையும் பார்த்திருப்போம். இப்படியான நிலைகளுக்கு கிரக நிலைகளும் காரணம் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். உதய லக்னத்திற்கு, ஜென்ம லக்னத்திற்கு, பிறந்த லக்னத்திற்கு எட்டில் சூரியன் இருந்தால் விபத்தின்படியாக சில இழப்புகளையும் சந்திக்க நேரிடும் என்கிறது பிருகத் ஜாதகம் என்ற நூல். சனி திசை நடக்கும் காலங்களில் ராகு கேது செவ்வாய் புத்தி நடைபெறும் பொழுது ராகு திசையில் கேது புதனும் சனி புத்தி, கேது திசையில் செவ்வாய் புதன் மற்றும் ராகு புத்திகளில் வாகனங்களை செலுத்துவதில் கவனத்துடன் இருக்க வேண்டும். நாலுக்கு உடையவர் மற்றும் செவ்வாய் சேர்க்கையாகி பலம் பெற்றிருந்தால் வாகனங்களை இழக்கும் அளவுக்கு விபத்து ஏற்படலாம். சூரிய திசை நடந்து கொண்டிருக்கும் போது சனி புத்தி வந்தால் சில வாகன விபத்துக்கள் ஏற்படலாம். இதை எப்படி நாம் தவிர்க்க வேண்டும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால், ஜாதகப்படி உங்களுக்கு ஆபத்து நிகழலாம் என்று இருக்கும் காலங்களில் நீங்கள் எளிமையான ஒரு காரியத்தை செய்து அதிலிருந்து நாம் தப்பிவிடலாம். எந்த காரியம் தொடங்கினாலும் பிள்ளையாரை வழிபடுவது அவசியம் என்பதை நாம் அறிவோம். சிவபெருமானே பிள்ளையாரை வழிபட்டுத்தான் எல்லா காரியத்தையும் தொடங்கினார் என்றும், அப்படி வழி மறந்ததால் அவருடைய தேர்ச்சக்கரம் உடைந்து விட்டது என்றும், அந்த இடம்தான் அச்சிறுப்பாக்கம் என்று அழைக்கப்படுகிறது என்றும் இந்த புராணங்கள் கூறுகின்றன. அதனால் பயணம் தொடங்கும் போதும் எந்தவித விபத்துக்களும் விக்னங்களும் இல்லாமல் காக்கும்படி பிள்ளையாரை வழிபடலாம்.
அப்போது நாம் மேற்கொள்ளும் பயணம் இனிதே அமையும். அது மட்டுமில்லாமல் சங்கடகர சதுர்த்தி தினங்களில் அமாவாசையிலிருந்து நாலாவது நாள் பிள்ளையாருக்கு அருகு அருகம்புல் சாத்தி பூம்பருப்பு சுண்டல் சமர்ப்பித்து வழிபட்டால் வழித்துணையாக வந்து நம்மை காப்பார் கணபதி. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ராமநாமம் சொல்லி வழிபடுங்கள். அப்போது அனுமன் நம்முடனேயே இருந்து நம்மை ஆபத்துக்களிலிருந்து விபத்துக்களிலிருந்து காத்திடுவார். ஆகவே பிள்ளையார் வழிபாடும் ராமஜெயமும் சொல்லி வந்தால் உங்களுக்கு வாகன விபத்துக்கள் ஏற்படும் காலங்களிலிருந்து நீங்கள் தப்பித்து நீங்கள் நல்ல முறையில் வாழ்க்கையில் நல்ல வாகனத்தை நல்லபடியாக ஓட்டி நீங்கள் இடைஞ்சல் இல்லாமல் செய்து கொள்ளலாம். இதை பின்பற்றி நீங்களும் பலன் பெறுவீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.